படிப்படியாக விஜய் அரசியல் முன்னேறி வருகிறார். அதற்கான ஒரு சான்று தான் இந்த இரண்டு பக்க அறிக்கை. நானும் பார்த்தேன். ஆளும் திமுக அரசாங்கம் இப்படி ஒரு வாய்ப்பை மோடிக்கு ஏன் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்ற கேள்வி நியாயமான கேள்வியாக கூட இருக்கலாம். ராஜேந்திர சோழனின் 1000வது ஆண்டு விழாவை துவக்க விழா தமிழக அரசு கொண்டாடி கொள்ளலாம், நிறைவு விழா எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று ஆர்காலஜி துறை ஏற்கனவே அறிவுறுத்தி இருப்பதாக தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தொடக்க விழாவை நடத்தி காமிச்சார். அடுத்து நிறைவு விழாவில் மோடி பங்கேற்கிறார். அதில் என்ன ஒரு விஷயம்னா, ராஜேந்திர சோழனினுடைய இந்த விழாவில் மோடி அவர்கள் பங்கேற்பது எங்களுக்கெல்லாம் பெருமை என்று தங்கம் தென்னரசு சொல்லிவிட்டார். ஸோ எல்லாருக்கும் இது உறுத்துது. எப்படி மோடி இத்தனை நாள் எதிர்க்கிறீங்க, பெருமைன்னு சொல்லிங்கன்னா, இப்போ கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டால் ராஜ்நாத் சிங் வந்தார். அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எதிர்க்க வந்தார், நீங்கள் கள்ள உருவ வைத்தீர்னு சொல்லி எடப்பாடியும் குற்றச்சாட்டு வைத்தார். அதே போல அரசியலுக்காக விஜய் பேசுகிறார், அதை தவிர ஒன்றுமில்லை.